வணக்கம், yenave pesuvom. நம்ம yenave pesuvom சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் பட்டனை அழுத்தி ஆதரவு கொடுங்க. இரு கரம் கூப்பி தலை குனிந்து இரு கரம் கூப்பி தலை வணங்கி மன்னிப்பு கேட்டுக்கொள்கிறேன் தற்குறிகளிடம். சாரி, ஃப்ளோவில் வந்துருச்சுன்னு நினைக்காதீங்க, உண்மையாக தான் சொன்னேன். தம்பிகளிடம் மன்னிப்பு கேட்டுக்கிறேன். நான் இதுவரைக்கும் சீமானின் மீது அவதூறு பரப்பி தனி மனித தாக்குதல் நடத்தியதற்காக, அவரோட கருத்துக்கு எதிர்கருத்து சொல்ல முடியாம அவதூறு பரப்பியதற்காக மன்னிப்பு கேட்டுக்கொள்கிறேன், மன்னிப்பு கேட்டுக்கிறேன். இப்ப நான் பேச வேண்டியது அவர் மேல அவதூற பரப்பி தனி மனித தாக்குதல் நடத்தியதுக்காகவா, இல்ல அவர் சொன்ன கருத்துக்கு எதிர்கருத்து பேச முடியாம போனதை பத்தியா? எதை பேசணும்னு டாஸ் போட்டு பார்க்கலாமா? ஹெட்டு டைலு. ஹெட்டு விழுந்தா அவர் பேசின கருத்துக்கு எதிர்கருத்து மட்டும் பேச வேண்டியது. டைல் விழுந்துச்சுன்னா நான் அவதூறு பரப்பி தனி மனித தாக்குதல் நடத்தினதை பத்தி பேசலாம். டாஸ் போட்டலாங்களா? ஹெட்டு தான் வந்திருக்கு, நான் ஏன் தனி மனித தாக்குதல் நடத்தினங்கிறத பத்தி சொல்லிடுறேன். ஹெட்டு விழுந்தா நான் என்ன சொன்னேன்னு உங்களுக்கு தெரியும், எதுவா இருந்தா என்ன, நான் பேசுறது தானே. எங்க அண்ணன் மேல அவதூறு பரப்புற, தனி மனித தாக்குதல் நடத்துற, இது நான் மட்டும் இல்லையா, இங்க திமுக சொம்புகள் எல்லாரும் அதைத்தான் பண்றோமா. 200 ரூபா ஊப்பிகளுக்கு இதுதான் வேலையாமா. நான் சீமான் மேல அவதூறு பரப்புனங்க. விஜயலட்சுமி கூட அவரு 80 முறை கருக்கலைப்பு பண்ணினார் அப்படின்னு சொன்னேன்னா நான் சொல்றதுக்கு பேர் அவதூறு. விஜயலட்சுமி எத்தனை முறை சொன்னாங்களோ அதே எண்ணிக்கையை தான் நான் சொல்றேன். இதுக்கு பேர் அவதூறுனா நீங்க இந்த அவதூறை யார் சொன்னாங்களோ அவங்க மேலதான் கேஸ போடணும். சரி, இது அவங்களுக்குள்ள நடக்கிற விஷயம், இது தனி மனித தாக்குதல் தான், நீ பேசக்கூடாது அப்படின்னு நீங்க சொல்லலாம். விஜயலட்சுமி கம்ப்ளைண்ட் பண்ணாம இருந்தாங்கன்னா அது தனிப்பட்ட விஷயம், அதை பத்தி நம்ம யாரும் இன்வால்வ் ஆக போறது கிடையாது. பொள்ளாச்சி பாலியல் குற்றத்தை பத்தி நம்ம எப்படி பேசுறோமோ, அண்ணா பல்கலைக்கழக பாலியல் பிரச்சனையை பத்தி நம்ம எப்படி பேசுறோமோ, அதே குற்ற வழக்கு மாதிரி தான் நம்ம விஜயலட்சுமி சீமான் விஷயத்தையும் பேசணும். அது தனிப்பட்ட விஷயம்னு எப்படி நம்மளால எடுத்துக்க முடியாதோ அதே மாதிரி தான் சீமான் விஜயலட்சுமி விஷயத்தையும் தனிப்பட்ட விஷயமா எடுத்துக்க முடியாது. ஏன்னா இது எல்லாமே பொதுத்தளத்துக்குள்ள வந்த ஒரு குற்றம். அந்த குற்றத்தை சொன்னவங்க ஒரு பெண், பாதிக்கப்பட்ட பெண்ணுக்கு ஆதரவா தான் பேசணும். எல்லா தற்குறிகளும் எப்படி அண்ணா யூனிவர்சிட்டி விஷயத்துல அந்த பெண்ணுக்காக பேசுனீங்களோ அதே மாதிரி தான் விஜயலட்சுமிக்காகவும் நீங்க பேசியிருக்கணும். ஆனா பேசல. ஒருவேளை உங்க அண்ணன் சொன்ன மாதிரி எனக்கும் விஜயலட்சுமிக்கும் எந்த தொடர்பும் இல்லை, எனக்கு அவங்க யாருன்னே தெரியாது அப்படின்னு இப்ப வரைக்கும் சொல்லிட்டு இருந்திருந்தாருன்னா அப்படின்னா கூட நாங்க சொல்றது அவதூறுன்னு நீங்க எடுத்துக்கலாம். சீமான் என்னவெல்லாம் சொன்னாரு, எதையெல்லாம் ஒத்துக்கிட்டாருங்கிறது எங்க எல்லாத்தையும் விட தம்பிகளான உங்களுக்கு நல்லாவே தெரியும். அதுலயும் உங்கள ஒரு சில ஆட்களுக்கு ஒரு படி மேலேயே தெரியும், ஏன்னா நீங்க தான் பணம் கொடுத்துக்கிட்டு இருந்த ஆட்கள். சரி, அப்புறம் இது எப்படி தனி மனித தாக்குதல்லையும் அவதூறு லிஸ்ட்லையும் வரும்னு சொல்லுங்க. சரி, அடுத்தது நாங்க சொல்றோம் சீமான் ஒரு மலையாளின்னு சொல்றோம். இதை சொன்னது நாங்களா? சீமானுடைய அப்பா செபாஸ்டியன், தாத்தா யாக்கோபு, தம்பி பேரு ஜேம்ஸு, கேரளால இருந்து வந்திருக்காங்க. இதை சொன்னது களஞ்சியம்னு ஒரு அல்லக்கை, உங்க அண்ணன் கூடயே இருக்கிற ஒரு ஆளு. இதை சொன்ன களஞ்சியம் மேல இந்த தம்பிங்க யாருமே போய் ஏன் இப்படி எங்க அண்ணன் மேல அவதூறு பரப்பி தனி மனித தாக்குதல் நடத்துறேன்னு கேட்கவே இல்லை. பாத்தீங்களா, நான் கூட ஃப்ளோவில் தம்பிங்கன்ட்டேன், தற்கொலைங்க அதுதான் உங்களுக்கு பொருந்தும். ஏன்னா இந்த விஷயத்த சொன்ன களஞ்சியத்தை போய் கேட்காம அதை கேட்டு பேசிட்டு இருக்க எங்க கிட்ட எல்லாம் நீங்க வந்து சண்டை போட்டுட்டு இருக்கீங்க. ஏன் இந்த எனவே பேசுவோம்ல சீமானை பத்தி பேசின இந்த வார்த்தை அவதூறு அப்படின்னு ப்ரூவ் பண்ணிட்டீங்கன்னா, இதை சொல்லி நீங்க அவர் மேல தனி மனித தாக்குதல் நடத்துறதா நீங்க ப்ரூவ் பண்ணிட்டீங்கன்னா, நான் முன்னாடி சீரியஸா பேசுறேன்னு நக்கலா ரொம்ப கிண்டலா மன்னிப்பு கேட்குறேன்னு சொன்னேன்ல, அதை நான் சீரியஸாக கேட்குறேன். ஏன்னா எங்களை பொறுத்த வரைக்கும் தனி மனிதர்கள் மேலே என்னைக்குமே பிரச்சனை இருந்ததில்லை. சரி, எதுக்காக சீமானுடைய கருத்துக்கு எதிர்கருத்து பேசாம அவதூறுகளையே பேசுற அப்படின்னு கேட்குறீங்க? இப்படி கேட்குற தற்குறிகளே, சீமானுடைய கருத்துக்கு எதிர்கருத்தை நான் தனியா பேசணும்னு அவசியமே இல்லை. இதுதான் சில்ற பையா சீமான்னு வச்சுக்கோங்களேன். வச்சுக்கிட்டீங்களா? ஏ சில்ற பையா, இவன் ஒரு கருத்து சொல்றான், இந்த கருத்துக்கு எதிர்கருத்து நான் சொல்லணும். ஆனா நான் சொல்றதே இல்லை. ஏன் தெரியுமா? எனக்கு தான் அந்த வேலையை கொடுக்கவே மாட்டேங்கிறானே. அதுக்குள்ளதான் இந்த சில்ற பைய சைமன் வந்து எதிர்கருத்தை சொல்லிட்டு போயிடுறானே. உதாரணத்துக்கு ஒன்று வாய்ஸ்ல சொல்றேன், நீங்க செக் பண்ணிக்கோங்க. இந்த சில்ற பையன் சீமான் ஒரு கருத்து சொல்றான், நான் என் பசங்களை படிக்கவே அனுப்புறது இல்ல, படிச்சா படி, படிக்காடி போடா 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 அப்படின்னு சில்ற பையன் ஒரு கருத்து சொன்னானா, இதுக்கான எதிர்கருத்தை இந்த சில்ற சைமனே சொல்லிட்டான். அவருக்கு இப்ப பள்ளி பாடங்கள் படிக்கவே நேரம் பத்துறது இல்ல, ஏன்னா படிப்பு ரொம்ப முக்கியம் தானே. இப்போ இவர் கொடுத்த இந்த கருத்துக்கு எதிர்கருத்து நான் பேச வேண்டிய அவசியம் இருக்கா என்ன? இவரே தான் பேசுறாரு. இப்ப இந்த ரெண்டு நாய்களையும் பொதுவா நான் பேசுற அவ்வளவுதான். இதுல எங்க போய் இந்த கருத்துக்கு நான் எதிர்கருத்து வைக்கிறதுன்னு நீங்க சொல்லுங்க. அட தற்குறி தருதலைகளா, நான் சொல்றது உங்களுக்கு புரியாது. இப்ப அவனே சொல்லுவான், கேளுங்க.
உங்களையும் படைத்த கடவுள்கள் இந்த பூமியில வாழ்ந்ததை அவதாரங்கள் எடுத்து வந்து ராமர்னு கிருஷ்ணர்னு விஷ்ணுன்னு அவனு இவனு வெங்காயம்னு படைக்கிற நம்ம கொழுக்கட்டையாவது படைச்சதா? என்ன படைச்சது? ஒண்ணு ஒரு கர்மத்தையும் படை.
கேட்டீங்களா? கருத்து கேட்டீங்களா?
ஐந்திணை தெய்வங்களையும் ஏற்கிறதை எமது மரபா கொண்டாடி இருக்குது. அதை தான் நாங்க போற்றோம்.
வேளாண் கல்லூரி மாணவர்கள் மாணவிகள் தருமபுரி மாவட்டத்திற்கு பக்கத்தில் ஒரு இடத்தில் மறித்து இந்த பேருந்தை தீ வச்சு கொளுத்துகிறார்கள். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தைச் சேர்ந்த அவருடைய தொண்டர்கள் தலைவர். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தைச் சேர்ந்த அவருடைய தொண்டர்கள் தலைவர்.
இதுக்கான எதிர்கருத்து அந்த சைமன் சொல்லுவான், கேளுங்க.
கல்லூரி மாணவிகளை எரித்து விட்டதாக 3 பேருக்கு தூக்கு தண்டனை. மிக நல்லவங்க, மிக நல்லவங்க. வெறும் பேருந்து தான் நின்றுருக்கு.
வெறும் பேருந்து தான் அப்படின்னு நினைச்சு பத்த வச்சு விட்டாங்க. அதான் உண்மையிலே நடந்தது. அதான் உண்மையிலே நடந்தது.
இது கருத்து,
ஒண்ணு அவரை தமிழரை நான் ஏற்ற நான் பைத்தியக்காரனா இருக்கணும். அவர் இல்ல அவர் தன்னை தமிழர்னு சொன்னா அவன் பைத்தியக்காரனா இருக்கணும். உருது பேசுற முஸ்லீம் உருது பேசுற முஸ்லீம் தான், அவரை தமிழரா ஏற்க முடியாது.
இது எதிர்கருத்து,
கிறிஸ்தவர் இஸ்லாமியர் தமிழர் இல்லைன்னு எவன் சொல்லுவான்?
இது கருத்தாமா கருத்து.
நமக்கு இருக்கிற ஒரே ஒரு வலிமை இந்த அரசு, அதன் தலைவி, அதை விட்ட வேற வழி இல்லை. அவர்களை புரட்சி தலைவி என்று சொல்வதில் ஒவ்வொரு தமிழனும் பெருமை அடைகிறார்.
இதுக்கு இதுதான் எதிர்கருத்தாமா.
ஜெயலலிதா இருந்த ஆண்டதை விட எங்க ஆளுக ஆட்சி நல்லா தான் இருக்கு, அதை மறுக்க கூடாது. ஜெயலலிதா இருந்ததை விட சிறப்பா இருக்கு எடப்பாடி ஆட்சி.
கேட்டிங்களா கருத்து எதிர்கருத்து? உள்ளபடியே இந்த சில்லற பையன் சீமான் சொன்ன கருத்துக்கு நீங்கெல்லாம் கைத்தட்டி ஆர்ப்பரிச்ச ஒரு விஷயம் ஒன்று இருக்கு. தாய்மொழியில கல்வி கற்காம போறது மாபெரும் கொடூரமா. அப்ப மாவீரன் எந்த வழி கல்வியில படிச்சுட்டு இருக்கான் விளங்காத விளக்குன்னு? மாவீரனோட தாய்மொழி தெலுங்கு இல்ல, தெலுங்குல தான் படிக்கிறானா அந்த தம்பி? தற்குறிகளா ஒரு விஷயத்த நல்லா புரிஞ்சுக்கங்க. அவன் கருத்தே பேசுறது இல்ல, பேசுற எதையும் இவனே ஃபாலோ பண்றது இல்ல. உங்களுக்கு ஏன் புரிய மாட்டேங்குது? அப்ப இவன் சொல்றதெல்லாம் கருத்துன்னு நம்பாதீங்க. சரி, தமிழை பத்தி விழுந்து விழுந்து பேசுறான்ல, இவனோட மதர் டங் என்ன? மலையாளம். நான் என்ன மாதிரி தான் மலையாளம். ஆனால் எனக்கு மலையாளம்லாம் அவ்வளோ வராது, தமிழ் தான் தெரியும். സംസാരിക്കാൻ അറിയും, എഴുതാനോ വായിക്കാനോ അറിയില്ല. ഞാൻ പാലക്കാട് പോണെങ്കിൽ അടുത്തുള്ള ആളുടെ അടുത്ത് തന്നെ ചോദിക്കും, ഈ ബസ് എവിടെ പോകും, പാലക്കാട് പോകുമോ എന്ന് மலையாளத்தில் ചോദിക്കും. ஏன்னா அங்கே மலையாளத்தில் தான் எழுதியிருப்பாங்க. ஆனால் தாய்மொழி மலையாளம். தாய்மொழியை மறந்தவன் மனுஷன் இல்லை, மிருகம். அப்போ நானும் ஒரு மிருகம், மாவீரனும் ஒரு மிருகம், சீமானும் ஒரு மிருகம். காயல குட்டியே நீயும் மிருகந்தேன். தெரிஞ்சா தாய்மொழியை பேசுங்க. யாருக்காக விட்டு கொடுக்குறீங்க? இந்த நாய்க்காகவா? அவனே தானே சொல்றா தாய்மொழியில பேசுங்க பேசுங்கன்னு. சம்மனை கிழிச்சதுக்கு அரெஸ்ட் பண்ண வந்த போலீஸ் கிட்ட நீங்க தெலுங்குலயே பேசியிருக்கலாமே. சரி, அதெல்லாம் விடுங்க, முக்கியமான விஷயத்துக்கு வந்துடலாம். இப்ப இந்த சில்ற நாயி தமிழின் முக்கியத்துவத்தை பத்தி பேசுவாங்க, கேளுங்க. SRM பல்கலைக்கழகத்துல சில்ற பையன் பேசுனதுக்கு வேண்டிய எம்பிட்டு கைதட்டு பாருங்க.
என்ன ஆங்கிலத்தில் சிறப்பு வச்சிருக்க நீ? என் மொழியை நீ எழுதிதான் உனக்கு சொல்லில்ல. 500க்கு மேற்பட்ட கலை சொற்கள், உயிர் சொற்களை நான் போட்டது உனக்கு. உனக்கு உடன், என்னுடைய உடன் ஒரு எஸ் போட்டு சடன். என்னுடைய பேச்சு, என்னுடைய பேச்சு ஒரு எஸ் சேர்த்து ஸ்பீச்.
பேச்சு எஸ்ஏத்தி ஸ்பீச்சு, உடன் எஸ்ஏத்தி சடன். 1000 வார்த்தைகளுக்கு மேல இவரு ஆங்கிலத்துக்கு பிச்சை போட்டிருக்காரு. இவன்லாம் அறிவாளியாமா.
நான் தான் கடன் கொடுத்தவன்டா. கைதட்டினா அத்தனை குழந்தைங்க கிட்டயும் எனக்கு இருக்கிற கேள்வி என்னன்னா, ஹலோ செல்லா குட்டீஸுகளே, நீங்க எதுக்கோ கை தட்டினீங்களே, எதுக்கு கை தட்டினீங்க? சீமான் பேசுனது உங்களுக்கு கேட்டுச்சு. அந்த நான் எதுல பேசினேன் தெரியுமா? அந்த இங்கிலீஷ்காரன் கண்டுபிடிச்ச மைக்கு. இவன் வச்சுக்கிட்ட பேரு ஒலி வாங்கி. அத உங்களுக்கு கேட்க வச்சதில்ல, அதுக்கு கண்டுபிடிச்ச ஆங்கிலேயன் வச்ச பேரு ஸ்பீக்கர். கடன் கொடுத்தவன், வார்த்தைகளை கடன் கொடுத்தவன் வச்ச பேர் என்ன தெரியுமா? ஒலி பெருக்கி. பெருக்கி பெருக்கி கடன் கொடுத்தவன் வாங்கி பெருக்கிக்கிறான். இந்த நாய் பேசும்போது மூஞ்சி பிரைட்டா தெரிஞ்சதுல, அந்த கடன் வாங்கவன் கொடுத்தான்ல ஒரு பொருள், அதுக்கு அவன் கண்டுபிடிச்ச அவன் வச்ச பேரு லைட்டு. ஆனா இந்த கடன் கொடுத்தான் பாத்தீங்களா இந்த பணக்காரன், அவன் வச்ச பேரு ஒளி விளக்கு. இப்படி நம்ம நிறைய சொல்லிட்டு போலாம். வெறும் வார்த்தைகளை மட்டும் கொடுத்து அவன் கண்டுபிடிச்சது எல்லாம் பொருளா வாங்கினான் பாத்தீங்களா, இதுவா பணக்காரனுக்கு லட்சணம். இது அத்தனையும் தாண்டி அவன் மொழி ஏன் தெரியுமா எனக்கு இவ்வளவு பிடிக்குது? ஏன்னா அது வெறும் மொழி அல்ல, சமத்துவம், சகோதரத்துவம், சுயமரியாதை. இந்த ஆன்ட்டிக்கு இவன் சொன்ன வசனம், இந்த லவ்வுக்கு இவன் சொன்ன வார்த்தைகள் நல்லா சொன்னான்ல, இது அத்தனையும் கேட்டு கைதட்டினீங்கல்ல.
அவனுக்கு சின்னம்மாவும் ஆன்ட்டி தான், பெரியம்மாவும் ஆன்ட்டி தான், அத்தையும் ஆன்ட்டி தான். அப்ப 3 சொற்கள் வச்சிருக்கீங்க, சின்னம்மா, பெரியம்மா, அத்தைன்னு. அவனுக்கு எல்லாமே லவ் தான். உங்களுக்கு அன்பு, பாசம், பரிவு, கருணை, இரக்கம், நேசம், எவ்வளவு சொற்களை வச்சிருக்கீங்க நீங்க. ஒண்ணுதான், நீங்க தாய்மொழி பேசாதது என்பது நீங்க அவமானம்னு நினைக்கிறீங்க.
இப்ப நான் சில வார்த்தைகளை சொல்றேன், முடிஞ்சா கைத்தட்டுங்க. ஆங்கிலேயனை பொறுத்த வரைக்கும் எல்லாரும் யூ தான். எந்த எல்லாரும், எனக்கு முன்னாடி நிக்கிற அத்தனை பேரும் யூ தான். ஆனா உங்க தமிழ்ல, ஏன் மலையாளத்துல, நம்ம இந்திய மொழிகள்ல யூ இல்லவே இல்லை. யூ எப்படி தெரியுமா இருக்கும்? லவ் மாதிரி தான் இருக்கும். உனக்கு முன்னாடி இருக்கிறவன் உன்னை விட சாதியால் தாழ்த்தப்பட்டவனாக இருந்தால் அவனை யூன்னு சொல்ல மாட்டேன், ஏய் அப்படின்னு தான் சொல்லுவ. இல்லைன்னா ஒரு படி மேல போய் அவனோட சாதிய சொல்லி சொல்லுவ. ஒருவேளை உன் முன்னாடி நிக்கிறவன் சம சாதியா இருந்தான்னா, அவன் பொருளாதாரத்துல கீழே இருந்தானா அவனும் ஏய் தான். இதுவே சம பொருளாதாரத்துல இருந்தா நீ, உன்னை விட பொருளாதாரத்துல அதிகமா இருந்தா நீங்க, உன்னை விட ஒசந்த சாதியா இருந்தா ஐயோ, உன்னை விட 2 படி மேல உயர்ந்தவரா இருந்தார்னா எசமா, அவன் மேல் சாதியாவே இருந்துட்டா சாமி. யூ தமிழ்ல இல்லவே இல்லை. இதை எல்லாத்தையும் உடைச்சு இந்த சுயமரியாதையை கொடுத்த ஆங்கிலம் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏயும் யூ தான், அவ்வளோதான். யூ முடிஞ்சு போச்சா? சிம்பிள். இதுதாங்க அறிவியல். ஆக்சுவலாக நம்ம இதுக்கு தான் கைதட்டணும். ஆனால் சரி, தமிழ் எல்லாருக்கும் வெறும் வார்த்தைகளை மட்டும் கடனாக கொடுத்த ஒரு மொழியா மாறி போச்சு. என் தமிழ் எவ்வளவு சிறப்பானது தெரியுமா? 1500 ஆண்டுகளுக்கு முன்பாக உலக நாகரிகத்தோடையே போட்டியிட்டு வென்ற மாபெரும் நாகரிகத்தை சேர்ந்த மக்கள் பேசிய மொழி தமிழ். ஆனா அதே மொழி 1000 ஆண்டுகளுக்கு அப்புறம் அடிமை மொழியா மாறுச்சு. அந்த அடிமைப்பட்டிருந்த தமிழைத்தான் பெரியார் காட்டு மிராண்டி மொழி தமிழ்னு சொன்னாரு. தேரா மன்னா செப்புவதுடையேன் யூதான், வேற ஒண்ணுமே பெருசா பேசல. நீ அரசனாகவே இருந்தாலும் நான் சான்றோன் அப்படின்னு பேசின மொழி யூ தமிழ் தான். அவ்வை நலங்கிளி கிட்ட பேசும்போது நீ அப்படின்னு தான் பேசியிருக்காங்க. ஆனா இன்னைக்கு நம்ம பேசுறப்போ நீ நீயா பயன்படுத்தவே இல்லை. ஏ இல்ல ஏயிலிருந்து சாமி வரைக்கும் அத்தனையும் வந்துருச்சு. அந்த அத்தனையும் எடுத்துட்டு யூவை மட்டும் பேசுங்க. சமத்துவத்தோடு, சகோதரத்துவத்தோடு, சுயமரியாதையோடு பேசுங்கள். பேசுவோம், எனவே பேசுவோம் நாள்தோறும். உங்களுடைய ஆதரவுகளை நன்றிகளோடு எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். நன்றி, வணக்கம்.